வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் தோல் துவையல். பீக்கங்காய் காலையில் பொரியல் பண்ணேங்க. அந்த தோல் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். நைட் தோசைக்கு சட்னி அரைக்கலான்ட்டுங்க. இன்றைக்கி அதுதான் துவையலுங்க. அது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை தழை, அப்புறம் இந்த பீக்கங்காய் தோல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காய் தோல் சேர்த்திட்டுங்க. நல்லா வணக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த ஸ்லிம்மில் வச்சு அந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே தேங்காய் போட்டுட்டுங்க நல்லா வறுத்து விட்டுட்டு அரைக்கும் போது கொஞ்சம் புளியும் சேர்த்திட்டு உப்பு சேர்த்திட்டு அரைச்சோம்னா சட்னி சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களே. ஆல்ரெடி நிறையா பேர்த்துக்கு இது இது தெரியும், தெரியாதது கிடையாதுங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் என்ன சமையலுங்கிறதுக்காக நான் சொன்ன மக்களே. இந்த சட்னி உங்களை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.